அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டர் சம்பந்தமாக பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வருது, கேஸ் நம்பர் 62வாக வந்து வருது அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த பிறகு கமெண்ட்டில் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் அந்த கோர்ட்டினுடைய கேஸ் ஹியரிங் என்ன சார் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி இப்போ ஏன் எல்லோரும் ரொம்ப முத விட ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கான ஃபிசிக்கல் சிவியையும் கவுன்சிலிங்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட்டுடைய இது வந்து அங்கே எது ப்ளே ஆகுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால வந்து நம்ம வந்து இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங்கை வந்து இந்த பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் நடந்த அந்த ஆர்கியூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்குங்க. அதை உங்களுடைய இதை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதாவது நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய கல்வி தகுதியை பற்றி இன்றைக்கி வந்து ஒரு விரிவான ஹியரிங் போச்சு. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது டிப்ளமோ பிஇ தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம ஒரு ஜீவோ முன்னால் போட்டிருக்கோம். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து அதிகமான இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து வெளியே வராங்க, நமக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அதிகமான உள்ள இன்ஜினியர்ஸே இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம அவங்களையும் இதில் அலோவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் உள்ள ஒரு ஜிஓ கூட இல்லை, அது வந்து ஒரு லெட்ரு மாதிரி இருக்குது. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த கருத்தை வந்து அவர் முன் வச்சு, ஸோ அதனால் வந்து நீங்கள் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஐடிஐ மட்டும் அலோவ் பண்ண ஐடிஐ மட்டும் விட அலோவ் பண்ணுறதை விட அதை விட குவாலிஃபைட் இன்ஜினியர் அதிகமாக இருக்காங்களா, அவங்க அலோவ் பண்ணலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறார். அப்புறம் சொல்கிறாங்க அப்படின்னா, அதை அடுத்து வந்து டிப்ளமோ வந்து ஐடிஐ முடித்தவங்க டிப்ளமோ படிக்கலாம். அப்போ ஐடிஐக்கு வந்து ஐடிஐயோட ஹையர் குவாலிஃபிகேஷன் தான் டிப்ளமோ. அதனால் நம்ம வந்து டிப்ளமோ ஐடிஐ முடிக்காமல் டிப்ளமோ டேரெக்டாக படிக்க முடியாது. அப்போ ஐடிஐ முடித்தவங்க டேரெக்டாக டிப்ளமோ படிக்கலாம்னா ஐடிஐயோட ஹையர் குவாலிஃபிகேஷன் தான் டிப்ளமோ. அதனால் டிப்ளமோவும் பிஇ டிப்ளமோ அலோவ் பண்ணணும், பிஇ அலோவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் போகும்போது, இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இன்னொரு தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து நீங்கள் படிக்கிறது வந்து அமெண்ட்மெண்ட் கிடையாது, ரூல் கிடையாது, அது வந்து ஒரு ஆஃபீஸுடைய சர்க்குலர் தான். அது வந்து அமெண்ட்மெண்ட் கிடையாது. ரூலில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு தான் மஸ்ட்டு பொசஸஸ் ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பு அப்படின்னு தான் போட்டிருக்கு. அப்போ ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் இது கொடுக்கணும்னு சொல்லி ஒரு இது போய்கிட்டு இருக்கு. அப்புறம் உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐடிஐயோட ஹையர் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோவா? அப்படி கிடையாது. ஐடிஐயுடைய ஹையர் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ கிடையாது. ஐடிஐ வேறு, டிப்ளமோ வேறு. டிப்ளமோங்கிறது ஐடிஐயோட டிஃப்ரெண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறப்ப முன் வைக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஜட்ஜ் சொல்கிறாரு, diploma is not higher qualification, ஓகேங்களா, ஒன்லி டிஃப்ரெண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, ஐடிஐங்கிறது என்ன, டிப்ளமோங்கிறது என்ன, பிஇங்கிறது என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிப்ளமோவையும் ஐடிஐயையும் இது பண்ணுறது ஒரே கன்சர்னேஷன் தான். டோட்டு ஏஐசிடியில் இது வந்துடும். ஐடிஐங்கிறது வந்து அது வந்து ஒரு பயிற்சி தான், ஓகேங்களா? இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் தான் அது. அதனால் அதை போய் நம்ம டிப்ளமோ ஹையர் கோர்ஸை நம்ம கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கு வந்து அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஜேஇங்கிற போஸ்ட்டுக்கு நீங்கள் பிஇ எடுக்க மாட்டீங்களா, டிப்ளமோ மட்டும் தான் எடுப்பீங்க. அது மட்டும் எப்படி நீங்கள் டிப்ளமோ மட்டும் எடுக்கிறீங்க? ஏன் அதுக்கு நீங்கள் அதை விட ஹையர் குவாலிஃபிகேஷன் பிஇ நீங்கள் எடுக்கலாம்ல, ஆனால் ஜேஇனா டிப்ளமோ தான் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து ஜட்ஜு முன் வைக்கிறாரு. ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐனா நீங்கள் டிப்ளமோ பிஇ அலோவ் பண்ணணும்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட்டில் ஜேஇ போஸ்ட்டுக்கு டிப்ளமோ மட்டும்தானே அலோவ் பண்ணுறாங்க, ஏன் பிஇ அலோவ் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க கொஞ்சம் ஆப்போனண்ட்டில் வந்து எந்த விதமான ரியாக்டும் பண்ணலை. இப்படி போய்கிட்டு இருக்க இந்த ஹியரிங் ஆனது அப்படியே அடுத்த இதுக்கு இந்த ஒத்தி வச்சிட்டாங்க. எப்போன்னா செப்டம்பர் 19 நினைக்கிறேன், 19இல் ஒத்தி வச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. ஸோ நமக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள், இந்த கேஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்ம இன்ஜினியரிங் முடித்த மாணவர்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண வீடியோ கிளிப்ஸை பார்க்கும்போது இதுதான் நமக்கு புரியுது. ஒரு டீட்டெயில் கன்க்ளூஷன் நமக்கு கிடைக்கல, ஓகேங்களா? அப்போ இந்த வழக்கு போகிறத பார்த்தா அவங்க சொல்கிற வாதம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஐடிஐக்கு வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்கள தான் போஸ்டிங் போடணும். ஆனால் தமிழ்நாட்டில் அதிகமான இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதில் முடிச்சுட்டு வந்து குவாலிஃபைடான இன்ஜினியரிங் பசங்க அதிகமான மாணவர்கள் வெளியே வராங்க. அப்படிங்கும்போது அவங்கள நம்ம இதில் இந்த போஸ்ட்டுக்கு ஹையர் தேவைக்கு அதிகமாகவே ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கும்போது அவங்கள நம்ம உள்ளே நம்ம இன்க்ளூட் பண்ணலாமே அப்படிங்கிற வாதத்தை முன் வைக்கும்போது அவரும் சொல்கிறாரு, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, ஆனால் வந்து நீங்கள் வந்து ஜேஇக்கு நிறையா தாலுகாவில் நிறைய இதில் பிடெக் முடித்தவங்க இருந்தாலும், ஆனால் நீங்கள் ஜேஇக்கு டிப்ளமோ தானே அலோவ் பண்ணுறீங்க, நீங்கள் பிஇ அலோவ் பண்ணுற, டிப்ளமோ தான் அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐடிஐ உடைய குவாலிஃபிகேஷன் வேறு. ஐடிஐ வந்து டிப்ளமோ வந்து ஐடிஐ உடைய ஹையர் குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஏன்னா ஐடிஐ, ஏன்னா இது வந்து அவங்க சொல்கிறாங்க, நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம். ஐடிஐங்கிறது இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு, அது ஒரு பயிற்சி தான். அது டிப்ளமோவோ அதுவோ வந்து அது வந்து தொழில்நுட்ப கல்வி, டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனுங்கிறது அது டிப்ளமோவும் பிஇ அதில் வந்துடும். ஐடிஐங்கிறது அது ஐடிஐ அது வேறு. ஸோ ரெண்டையும் நம்ம வந்து ரெண்டுக்கும் யார் ஹெட்டு, ரெண்டினுடைய பணிகள் என்ன அப்படின்னு நம்மளாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக நம்ம ஆரம்பத்தில் வீடியோ போடும்போதே இவங்க சொல்கிற கருத்துக்களை நம்ம அப்போயே வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போ நம்ம அப்போயே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஐடிஐ யாரோட, ஐடிஐக்கு யார் ஹெட்டு, டிப்ளமோக்கு யார் ஹெட்டு, பிஇக்கு யார் ஹெட்டு, ஐடிஐ சிலபஸை யார் இது பண்ணுறா, டிப்ளமோ பிஏ சிலபஸை யார் உருவாக்குறா, இது யார், இதுக்கு ஹெட்டு யார் யார் அப்படின்னு நம்ம அப்போயே ஒரு நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ப்ராப்பராக. ஸோ என்னை பொறுத்தளவு என்ன நான் சொல்ல என்ன இருக்குது, உச்சநீதிமன்றம் போன ஆர்கியூமெண்ட் இந்த ஆர்கியூமெண்ட் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த ஆர்கியூமெண்ட் எதை நோக்கி போகணும்னு நமக்கு தெரியலை. நான் ஏற்கனவே நேற்று சொன்ன மாதிரி எதுவாக இருந்தாலும் உச்சநீதிமன்றம் சொல்கிறது தான் ஃபைனல். அதை யாரும் மறுக்கவோ இது பண்ணவோ முடியாது. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நேற்று கமெண்ட்டில் கேட்டாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க என்ன நடந்துச்சுன்னு. ஸோ இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஓகேங்களா? வேறு எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணிட்டேன். அடுத்த ஹியரிங் செப்டம்பர் மாதம் தெரியுது, டேட் தான் எனக்கு தெரியலை. ஆக்சுவலாக 16ஆன்னு தெரியலை. நான் அது நம்ம ப்ரீவியஸாக அதை அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா நான் அதை கூட ஒரு பிக்சர் எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வேறு எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட.